ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சுங்க திணைக்களத்தின் உயர் அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் மற்றும் நிறுவன மறுசீரமைப்பு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. சுங்கத் திணைக்களத்தின் வினைத்திறனற்ற நிலைமை, ஊழல் மோசடி மற்றும் மக்களின் அதிருப்தி தொடர்பிலும் அதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதற்கு தீர்வாக செயற்பாடுகளை துரிதப்படுத்துவதற்காக நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. சுங்கத்தில் காணப்படும் முறைகேடுகளை களைவதற்காக கடும் சட்டத்திட்டங்களை ஏற்படுத்துமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். மனிதவள முகாமைத்துவம், ஆட்சேர்ப்பு மற்றும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பிலும் ஜனாதிபதி அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். கடந்த வருடம் சுங்க வருமான இலக்கு தொடர்பில் பாராட்டு தெரிவித்த ஜனாதிபதி இம்முறை இலக்கை அடைவதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் அவதானம் செலுத்தினார். அமைச்சர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ, ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அஃபோன்சு, சுங்க பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் உள்ளிட்ட அதிகாரிகள் அதன்போது இணைந்திருந்தனர்.